குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க, டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
OFC Garden and Restaurant.
750 ஏக்கர், 750 ஏக்கருமே விவசாயிகளுக்கு சொந்தமான நிலம் தான். அரசுக்கு சொந்தமான நிலங்கள் எதுவுமே கிடையாது. எல்லாமே வேர்க்கடலை, தென்னந்தோப்பு இருக்கு. அதே மாதிரி ஏராளமான நெல் வயல்கள் என்பது அங்கே இருக்கிறது. முப்போக விளையக்கூடியது. ரெண்டாவது, அந்த கிராமங்கள் முழுவதுமே ஆடு மாடு அநேகமாக எல்லா வீட்லையுமே இருக்கு. அது பூரா இந்த நிலத்தை நம்பிதான் இருக்கு. ஆகவே இப்படி ஒரு சிப்காட் வந்தால் ஆடு மாடு முற்றிலும் மேய்வதற்கு இடம் இல்லாமல் அழிந்து போகும். அந்த கிராம மக்கள் பூரா கிராமத்தை காலி செய்துவிட்டு வேறு இடங்களுக்கு குடியேற வேண்டிய அவசியம் என்பது ஏற்படும். ஏனால் இவர்களுடைய ஒரே வாழ்வாதாரம் இந்த நிலம்தான். அனைத்து விவசாயிகளுமே சிறு குறு விவசாயிகள், யாரும் பெரிய பண்ணைகளை இங்கே வைத்திருக்கவில்லை. சிறு குறு விவசாயிகளுடைய நிலத்தை எடுத்து தொழில் வளர்ச்சி என்கிற பெயரில் தொழில் முதலாளிகளுக்கு கொடுப்பது எந்த விதத்திலும் ஏற்க முடியாது. இல்ல, வளர்ச்சி திட்டத்தை விவசாயிகளுடைய வயிற்றில் அடித்து நீங்கள் நிறைவேற்றாதீர்கள். நான் இப்ப சொன்னல, 70 லட்சம் ஏக்கர் தரிசு நிலம் தமிழ்நாட்டில் இருக்கு. அரசாங்கம் சொல்லியிருக்கிற கணக்கை தான் நான் சொல்றேன். அந்த நிலங்கள்ல போய் நீங்க மவராசனா தொழிலை தொடங்குங்க. அந்நிய முதலாளிகளுக்கு, உள்நாட்டு முதலாளிகளுக்கு எல்லாத்துக்கும் வாரி வழங்குங்க. எங்க வயிற்றுல அடிக்காதீங்க, எங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்காதீங்க. அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இல்ல இல்ல, எங்க நிலத்துக்கு தானே வந்தாகணும். எங்க நிலத்துக்கு வந்தா நாங்க தடுப்போம் சார். எங்க நிலம் அது. என்னுடைய நிலத்தில் என்னுடைய அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே வர முடியாது. மீறி வந்தால் நாங்கள் தடுப்போம். தொழிலாளர் நலத்திட்டம் கிடையாது, இது முதலாளிகள் நலத்திட்டம். பல்வேறு இடங்கள்லையும் இந்த மாதிரி நிலத்தை எடுத்து நில வங்கி என்கிற பெயரில் முதலாளிகளுக்கு நிலத்தை கொடுக்கிறது என்பதை தமிழ்நாடு அரசாங்கம் வழக்கமா வச்சிருக்கு. நில வங்கினே ஒன்று உருவாக்கி வச்சிருக்காங்க, லேண்ட் பேங்க்னே ஒன்று உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா ஏழை எளிய மக்களுக்கு, நிலமற்றவர்களுக்கு நிலம் கொடுப்பதற்கான எந்த திட்டமும் இந்த அரசாங்கத்திடம் இல்லை. அதனால அரசாங்கம் தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான்.